ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா ninth third term Tamil. So தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், எயில் வளைத்தல் என்பது டேஸ் திணை. ஸோ எயில் வளைத்தல் என்பது டேஸ் திணைன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் உள்ள உளிங்கை திணை. ஸோ உளிங்கை திணை தான் சரியான விடை. ஸோ எயில்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மதில். எயிலுடைய மீனிங் பார்த்தீங்கன்னா மதில். ஸோ மதில்னா தெரியுங்களா? சுவர். சுவர் தானே மதில். ஸோ இதோட மீனிங் பார்த்தீங்கன்னா உளிங்கை திணைனா என்னதுன்னா, இப்போ ஒரு அரசன் வந்து அவனுடைய எதிரியான இன்னொரு அரசன் அவனுடைய நாட்டின் மீது வந்து போர் தொடுத்து படையெடுத்து போகிறாங்க. ஸோ அப்படி போகும்போது அந்த அரசனும் சரி அவன் கூட போகக்கூடிய படை வீரர்களும் சரி உளிங்கை பூவை வந்து சூடிக்கொண்டு போவாங்க. ஸோ அங்கே போய் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பகைவனுடைய நாடு இருக்குல்ல, அந்த பகைவனுடைய நாட்டில் உள்ள அரண்மனை, அவனுடைய அரண்மனை, அதை சுற்றி உள்ள மதில், அதாவது சுற்றி உள்ள அரண்மனை கோட்டை பெருஞ்சுவர் இருக்குல்ல, அந்த சுவருக்கு வெளியே எல்லாமே அரசன் அவனுடைய படை வீரர்கள் எல்லாமே உளிங்கை பூவை சூடிக்கொண்டு வெளியே வந்து எல்லாமே சுற்றி வளைச்சிருவாங்க. அந்த கோட்டையுடைய மதில் சுவருக்கு வெளியே ஃபுல்லும் சுற்றி வந்து வளைச்சிருவாங்க கோட்டையை. ஸோ எப்படியாவது அந்த கோட்டையை வந்து அந்த மதிலை தாண்டி போய் அந்த கோட்டையை வந்து கைப்பற்றிடணும். எதிர்நாட்டு அரசனை வந்து தோற்கடிச்சிட்டு அந்த இடத்த வந்து கைப்பற்றிடணும். அதை வந்து குறிக்கோளாக கொண்டு வெளியே வந்து நிற்பாங்க, அந்த மதிலை சுற்றி நிற்பாங்க. ஸோ அதான் அப்போது அந்த மதிலை வந்து சுற்றி நிற்கிறாங்களா, அதை தான் எயில் வளைத்தல், சுற்றி வளைச்சி கட்டியாச்சு. அப்போ இவனுடைய அரண்மனையை வந்து சுற்றி வளைச்சி கட்டியாச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அரண்மனைக்கு வெளியே உள்ள சுவரை வந்து சுற்றி வளைச்சி கட்டியாச்சு, அதை தான் எயில் வளைத்தல்னு சொல்லுவாங்க. ஸோ எயில் வளைத்தல்னா உளிங்கை திணை. அப்புறம் இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், எயில் காத்தல் என்பது டேஸ் திணை. எயில் காத்தல் என்பது டேஸ் திணைன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா நொச்சி திணை. செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஸோ எயில் காத்தல்னா என்னது? ஒரு பகை நாட்டு அரசன் வந்து நம்மளுடைய கோட்டை, கோட்டைக்கு வெளியே உள்ள மதில் இருக்குல்ல சுவர், அதை சுற்றி வந்து வளைச்சி கட்டிட்டு நிற்கான். அப்படி நிற்கக்கூடியவன் வந்து அந்த மதிலை தாண்டி உள்ளே வந்து நம்மளை தோற்கடிச்சிடக்கூடாது. ஸோ அப்படி வெளியே நிற்கிறவன் அந்த கோட்டையின் பெருஞ்சுவரான மதிலை வந்து தாண்டி உள்ளே வந்துடக்கூடாதுன்னு உள்ளே உள்ள அரசன் இருக்காம்லா, அவன் வந்து பாதுகாப்புக்கு அவனுடைய படையை எல்லாமே நிறுத்தி வச்சுருப்பான். ஸோ அப்படி நிறுத்தி வைக்கும்போது நொச்சி பூவை சூடி வந்து உள்ளே எல்லாருமே நிற்பாங்க. அப்போ அந்த பகை நாட்டு அரசன் அவனுடைய படை வீரர்கள் புளிங்கை பூவை சூடிக்கொண்டு கோட்டையை வந்து சுற்றி வளைச்சிட்டு நிற்காங்களா, அவங்க வந்து இந்த சுவரை தாண்டி உள்ளே வந்துடக்கூடாது, அப்படி வந்தால் வந்து அவங்கள எதிர்கொள்ள தயாராக இருக்கணும்னு நொச்சி பூவை சூடி இந்த உள்ள உள்ள அரசன் அவனுடைய படை வீரர்கள் எல்லாமே தயாராக நிற்பாங்க. இதை தான் எயில் காத்தல்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து இருபத்தி ஓராவது கொஸ்டினுக்கு ஷார்ட்கட் பார்க்கலாம். ஏன்னா ரெண்டும் சொன்னால் தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் புரியும், அதனால தான் ஷார்ட்கட் இப்போ சொல்கிறேன்.
இருபத்தி ஒன்று என்ன சொன்னேன்? எயில் வளைத்தல் என்பது டேஸ் திணை, உளிஞை திணையா? ஸோ இதில் என்ன பண்ணுவாங்க? ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒரு அரசன் வந்து பகை நாட்டு அரசன், அவனுடைய அரண்மனையின் வெளியே உள்ள கோட்டை சுவரை வந்து சுற்றி வளைச்சிட்டு நிற்கான். சுற்றி வளைச்சிட்டு நிற்கானா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்? ஏன்னா போர் போர் புரிய தான் போயிருக்கான். ஸோ பெரிய கோட்டை சுவர் இருக்குது, அதை சுற்றி வளைச்சிட்டு நிற்கானா அவனுடைய அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்கும்? அந்த கோட்டை சுவரை வந்து தாண்டி உள்ளே போகணும். ஸோ தாண்டி உள்ளே போனால் தான் அந்த அரண்மனையை வந்து கைப்பற்ற முடியும். அப்போ அந்த கோட்டை சுவரை, அதாவது மதிலை வந்து தாண்டி உள்ளே போகணுமா? அப்போ அவன் என்ன பண்ணுவான்? ஒன்று மதிலில் வந்து மதிலுக்கு மேலே ஏறி எல்லாரும் உள்ளே சாடணும். இல்லைன்னா என்ன பண்ணுவான்? போர் புரிய தானே போகிறாங்க, ஸோ பெரிய வீரராக தான் இருப்பாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மதிலை வந்து உடைக்கிறாங்க. ஸோ மதிலை உடைக்கிறாங்களா? அவன் பெரிய மதிலை வந்து உடைக்கிறாங்க. ஸோ உடைச்சா என்ன ஆகும்? அந்த மதில் வந்து தொப்புன்னு விழுந்துடும். ஸோ மதிலை வந்து உடைக்கிறாங்க. உடைக்கும் போது மதில் வந்து தொப்புன்னு விழுந்துடும். அப்போ விழுந்துட்டா, அப்போ மதிலை உடைக்கும் போது மதில் வந்து மொத்தமாக அடியோடி சாஞ்சு விழுந்துட்டு, அப்போ விழுந்துட்டு உளுந்துட்டு இதை வந்து உளிங்கை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ மதில் வந்து உளுந்துட்டு உளிங்கை. ஸோ ரெண்டும் ஒன்று போல் வருதா கிட்டத்தட்ட. ஸோ மதில் வந்து உளுந்துட்டு உளிங்கை, உளுந்துட்டு உளிங்கை, இப்படி நான் வச்சுக்கோங்க. அப்புறம் இருபத்தி ரெண்டாயிரம் கொஸ்டின் ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா எயில் காத்தல் என்பது நொச்சியா. இந்த நொச்சியை வந்து நீங்கள் நெற்றி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த நொச்சியை நீங்கள் வந்து நெற்றி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஷார்ட்கட் வந்து கரெக்டாக புரியும். ஸோ எயில் காத்தலா என்ன பண்ணுறான் இந்த அரசன் வந்து வெளியுள்ளவங்க வந்து மதிலை தாண்டி உள்ளே வந்துடக்கூடாது, உள்ளே வந்தால் வந்து தயாராக இருக்கணும் அப்படின்னு நொச்சி பூ சுட்டிட்டு வந்து எல்லோரும் இருப்பாங்க, அரசர் படை வீரர்கள் எல்லாமே. ஸோ என்ன பண்ணுறான், இதை வந்து எயில் காத்தல்னு சொல்கிறாங்க. எயில் காத்தல்னா காப்பாற்றுற மாதிரி மீனிங் வருமா? எயில் காத்தல்னா காப்பாற்றுறது. ஸோ நமக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? கடவுளை வந்து வணங்குவோமா? ஸோ அதே மாதிரி தான் அந்த அரசனும் பண்ணுறான் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஸோ எயில் எயில் காத்தல், எயிலை வந்து காப்பாற்றணும். அப்போ அந்த அரசன் என்ன பண்ணுதான்னா இக்கட்டான சூழ்நிலை தானே, வெளியே பகை நாட்டு அரசன் வந்து நிற்கான் படைகளோடு. அப்போ என்ன பண்ணுறான்னு இவனும் வந்து கடவுளை வந்து வணங்குறான். ஸோ சாமி கும்பிட்றான், எப்படியாவது எங்களை வந்து காப்பாற்றுரு அப்படின்னு சாமி கும்பிட்டுட்டு விபூதியை எடுத்து நெத்தியில் வந்து பூசுகிற மாதிரி என்ன வச்சுக்கோங்க. அப்போ எயில் காத்தல், எங்களை எப்படியாவது காப்பாற்றிரு, ஸோ காற்று கொடுத்துட்டு அப்படின்னு கடவுளை வணங்கிட்டு விபூதியை எடுத்து நெத்தியில் வந்து பூசிக்கிறதா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ நொச்சி நெற்றி.
அப்புறம் இருபத்தி மூணாவது கொஸ்டின், வெற்றி ஒன்றினையே குறிக்கோளாக கொண்டு இரு அரசர்களும் போரிடுவது டேஸ் திணை. ஸோ இப்போ வந்து பகை நாட்டு அரசன் வந்து வெளியே வந்து நிற்கான். இவன் வந்து உள்ளே இருந்து அவன் மதிலை தாண்டி வந்துட்டான்னா அவங்கூட சண்டை போடுறதுக்கு தயாராக இருக்கான். ஸோ வெளியே நிற்கவன் ஒழுங்கிய பூ சூடி கொண்டு நிற்கான், உள்ளே நிற்கவன் வந்து நொச்சி பூவை சூடி கொண்டு நிற்கான். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்? போர் தான். ஸோ ரெண்டு பேரும் டைரெக்டாக மோதுவாங்க. ஸோ அப்படி மோதும் போது அவங்களுடைய ஒரே ஒரு குறிக்கோள் என்னது? எப்படியாவது வெற்றி பெறணும். ரெண்டு பேரும் மனசில் ஒரே ஒரு விஷயம் தான் நினைப்பாங்க, எப்படியாவது இந்த போரில் வந்து வெற்றி பெற்றணும் அப்படின்னு. அதனால தான் வெற்றி ஒன்றினையே குறிக்கோளாக கொண்டு இரு அரசர்களும் போரிடும்போது என்ன பூவை வந்து சூடியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தும்பை பூவை சூடியிருப்பாங்க. ஸோ அதுதான் தும்பை திணை. ஸோ தும்பை பூவை சூடிக்கொண்டு ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க, அதுதான் தும்பை திணை. அப்போ இவங்களுடைய குறிக்கோள் வந்து ஒன்றே ஒன்று தான், வெற்றி ஒன்று தான். அவங்களுக்கு தேவை வெற்றி ஒன்று தான். அப்போ இதுக்கு ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வெற்றியினை குறிக்கோளாக கொண்டு தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ தோத்தவனை வந்து இன்னொருத்தன் என்ன சொல்லுவான்? ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்களா, ஒருத்தன் வந்து வின் பண்ணுவான், இன்னொருத்தன் தோத்துருவான். அப்போ ஜெயிச்சவன் வந்து தோத்தவனை பற்றி என்ன சொல்லுவான்? என்ன சொல்லுவான்னா, நீ வந்து தோத்துட்டியா, இதுக்கு வந்து தும்பை போல் தூக்கு மாட்டி செத்துடலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் வச்சுக்கோங்க. அப்போ தும்பை பூவை சூடி கொண்டு வந்து ரெண்டு பேரும் போர் புரிகிறாங்க. இவனுடைய ரெண்டு பேரோட குறிக்கோள் பார்த்தீங்கன்னா வெற்றி மட்டும்தான். அப்போ போர் முடிஞ்சதுக்கப்புறம் யாராவது ஒருத்தவங்க வந்து வின் பண்ணியிருப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து தோற்றுருப்பாங்க. ஸோ வின் பண்ணவன் தோத்தவனை பற்றி என்ன சொல்லியிருப்பான்னா, போரில் வந்து நீ தோத்துட்டியா, நீலாம் இருக்கதே வேஸ்ட்டு, தும்பை போல் தூக்க மாட்டி செத்துரு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தும்பை பூன்னு ஈஸியாக நீங்கள் வந்து போட்டுடலாம். ஏன்னா வெற்றி தான் குறிக்கோள். அப்படின்னா தோல்வி அடைஞ்சால் அவனை வந்து கிண்டல் அடிக்கிற மாதிரி தும்பை போல் தூக்கு மாட்டி செத்துரு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஷார்ட்கட் இருக்குது, பார்த்துக்கோங்க. அப்புறம் இருபத்தி நாலாவது கொஸ்டின், வெற்றி பெற்ற அரசர் டேஸ் பூவினை சூடி தனது வெற்றியை கொண்டாடுவார். ஸோ இதுக்கெல்லாம் ஷார்ட்கட்லாம் தேவையே இல்லை. இது வந்து நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ வெற்றி வாகை சூடினார் இந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்களா? அப்போ வெற்றி பெற்ற அரசர் வந்து என்ன பூவினை சூடி தனது வெற்றியை கொண்டாடுவார்? வாகை பூவினை சூடி தனது வெற்றியினை கொண்டாடுவார். ஸோ நீங்கள் கேள்விப்பட்டிருக்க விஷயம்தான் வெற்றி வாகை சூடினார் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஸோ அதுதான் இது. அப்புறம் இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், பாடான் திணை பிரித்து எழுதுக. ஸோ பாடான் திணை இருக்குல்ல, அதை வந்து பிரித்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் தான் வரும்.
பாடந்திணை வந்து எப்படி பிரியும்னா பாடு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணை. ஸோ இதோடைய மீனிங் பார்த்தீங்கன்னா பாடப்படும் ஆண் மகனுடைய ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பாடாந்திணைனா பாடு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணை, பாடப்படக்கூடிய ஆண் மகனின் ஒழுக்கம். ஸோ இந்த திணையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பாடுவதற்கு தகுதியுடைய ஆண் மகனின் வீரம், கொடை, கருணை, புகழ், கல்வி இது எல்லாமே புகழ்ந்து பாடக்கூடிய திணை தான் பாடாந்திணை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இருபத்தி ஆறாவது கொஸ்டின், முழவு என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ முழவு அப்படின்னா என்னதுன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுவும் ரொம்பவே ஈஸியானது தான், இதுவும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் முரசு தான் வரும். ஸோ முரசு முழங்கியது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ இதுக்கெல்லாம் ஷார்ட்கட் தேவையில்லை. ஸோ முழவுன்னா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா முரசு. ஸோ முரசு முழங்கியது, முரசு முழங்கும் ஒலி வந்து ரொம்பவே சவுண்டாக கேட்டுச்சு, இந்த மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ முரசு முழங்கியது, அப்போ முரசுனா முழவு. ஸோ முழவோட மீனிங் பார்த்தீங்கன்னா முரசு தான். அப்புறம் இருபத்தி ஏழாவது கொஸ்டின், முதுநாரை முதுகுருக்கு போன்ற இசை நூல்கள் டேஸ் தமிழ் சங்கத்தில் பாடப்பட்ட நூல்களாகும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த முதுநாரை முதுகுருக்கு இது வந்து இசை நூல்கள் அப்படின்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. ஸோ இசை நூல்கள் எதுன்னு கேட்டாலும் நீங்கள் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணிடணும். முதுநாரை முதுகுருக்கு இது எல்லாமே இசை நூல்கள் தான். இது வந்து எந்த தமிழ் சங்கத்தில் பாடப்பட்ட நூல்னு கேட்டிருக்காங்களா? ஸோ பாண்டியர்கள் யார்? சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் தான் பாண்டியர்கள். ஸோ அவங்களுடைய காலத்தில் பார்த்திங்கன்னா பழங்காலத்தில் ஒரு மூணு தமிழ் சங்கங்கள் வந்து நடத்தியிருப்பாங்க. ஸோ மூணு தமிழ் சங்கங்கள் வந்து அமைத்து தமிழ் மொழியினை வந்து வளர்த்துருப்பாங்க. ஸோ மூணு எது? முதல் சங்கம் அல்லது தலைச்சங்கம், அப்புறம் இடைச்சங்கம், அப்புறம் வந்து கடைச்சங்கம். ஸோ மூன்று சங்கங்கள் வந்து அமைச்சிருப்பாங்க. சங்கங்கள்லாம் வேற ஒன்றும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு குறி குறிப்பிட்ட காலகட்டத்தில் வந்து நிறைய புலவர்கள் அங்கே வாழ்ந்து நிறைய பாடல்கள் வந்து இயற்றியிருப்பாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்த எடுத்துக்கிடுவாங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் காலம் வந்து எவ்வளோ நாள் இருக்கலாம், ஐம்பது வருஷம், நூறு வருஷம், அந்த மாதிரி காலங்கள் வந்து எவ்வளோ நாள் இருக்கலாம். அதில் வந்து புலவர்கள் எல்லாமே அங்கே வந்து தங்கியிருந்து பாடல்கள் இயற்றுவாங்க. ஸோ அதை தான் சங்கங்கள் அமைத்து தமிழ் வளர்த்தவர்கள் பாண்டியர்கள்னு சொல்கிறாங்க. இதுக்கு தலைமையை வந்து பாண்டிய மன்னர்கள் வந்து தலைமை தாங்கியிருப்பாங்க. ஸோ எல்லா உதவிகளும் பாண்டிய மன்னர்கள் வந்து உதவி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால தான் சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்தவர்கள்னு, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் பாண்டியர்கள் அப்படின்னு பெருமையாக சொல்கிறாங்க. ஸோ மூணு சங்கங்கள் இருந்திருக்குமா? அது சங்கங்களில் இந்த முதுநாரை முதுகுருக்கு இந்த பா இசை நூல்கள் பார்த்திங்கன்னா தலைச்சங்கம், அதாவது முதல் சங்கம், இந்த காலத்தில் தான் பாடப்பட்டவை.
அப்போ முதுநாரை முதுகுருகு இந்த இசை நூல்கள் பார்த்திங்கன்னா தலைச்சங்கம் என்று அழைக்கப்படும் முதல் சங்கம், அந்த சங்கத்தில் தான் பாடப்பட்ட நூல்கள் ஆகும். ஸோ முதல் சங்கம் வந்து எங்கே இருந்திருக்கும்? தென் மதுரையில் இருந்திருக்கும். ஸோ முதல் சங்கம் அல்லது தலைச்சங்கம் பார்த்திங்கன்னா தென் மதுரையில் தான் இருந்திருக்கும். தென் மதுரையை பார்த்திங்கன்னா இப்போ இல்லை, சுனாமியால் வந்து அழிஞ்சிட்டு கடல் கடியில் வந்து மூழ்கி விட்டது. முதல் சங்கம் வந்து தென் மதுரை இப்போதைக்கு இல்லையா. இடைச்சங்கம் பார்த்திங்கன்னா கபாடபுரம். கடைச்சங்கம் மூன்றாவது தமிழ் சங்கம் பார்த்திங்கன்னா தற்போது உள்ள மதுரை. ஸோ இது வந்து பாண்டியர்கள் காலத்தில் அமைக்கப்பட்ட சங்கங்கள் தான். ஆனால் இப்போ வந்து அடுத்தது நான்காம் அது நான்காம் தமிழ் சங்கம், ஐந்தாம் தமிழ் சங்கம் இந்த மாதிரிலாம் நடத்தியிருப்பாங்க. ஸோ பாண்டியர்கள் நடத்தினே பார்த்திங்கன்னா இந்த மூணு தான். அதனால் இந்த மூணு தான் ஃபேமஸ். ஏன்னா பழங்காலத்தில் நடத்தப்பட்ட சங்கங்கள். அப்புறம் அந்த ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்களா, இது வந்து புக்கில் தெரிந்து கொள்வோம் அந்த மாதிரி ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. பழங்காலத்தில் இயற்றப்பட்ட இசை நூல்கள், இது எல்லாமே இசை நூல்கள் தான். எதெல்லாம் பார்த்துக்கோங்க. பெருநாரை பெருங்குருகு, முதுநாரை முதுகுருகு, பஞ்சமரபு, பஞ்சபாரதியம், இசை நுணுக்கம், இது எல்லாமே இசை நூல்கள் தான். ஸோ ஆப்ஷனில் கொடுத்து கேட்டால் கரெக்டாக சூஸ் பண்ணிடணும். இது எல்லாமே இசை நூல்கள் தான். அப்புறம் இருபத்தி எட்டாவது கொஸ்டின், எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஸோ இந்த கொஸ்டினுக்கு சில பேர் வந்து ஆர்வ கோளாறுல தப்பாக ஆன்சரை சூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஆர்வம் இருக்கலாம், ஆர்வ கோளாறு இருக்கக்கூடாது. கரெக்டு தானே அது? ஏன்னா சிலவங்க வந்து எண்ணும் எழுத்தும் இந்த ரெண்டையும் பார்த்துட்டு திருக்குறள் தான் அப்படின்னு கரெக்டாக ஆன்சர் போட்டுரும் அப்படின்னு நினச்சிட்டு நிம்மதியாக இருப்பாங்க. ஆனால் இது வந்து தப்பு. ஏன்னா எண்ணும் எழுத்தும் இதை மட்டுமே பார்த்துட்டு திருக்குறள்லாம் அங்கே சேட் பண்ணி முடிச்சிருப்பாங்க. அப்புறம் தான் தெரியும் ஒரு கொஸ்டின் வீணாக போச்சு அப்படின்னு. ஏன்னா என்னென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு. ஸோ இதுதானே திருக்குறள். என்னென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு. ஸோ இதுதான் திருக்குறள். இவங்க ஸ்டார்டிங்கில் எண்ணம் எழுத்தும் இந்த ரெண்டை மட்டும் பார்த்துட்டு இது திருக்குறள் தான் அப்படின்னு சூஸ் பண்ணிட்டு நிறைய பேர் போயிருப்பாங்க. ஆனால் இது கரெக்டாக பார்த்துக்கோங்க, எண்ணும் எழுத்தும் கண்ணன தகும் இந்த மாதிரி தொடங்கக்கூடிய பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பார்த்தீங்கன்னா கொஞ்சை வேந்தன். கொஞ்சை வேந்தன் இது வந்து ஒரு தமிழ் நீதி நூல். இந்த நூலில் தான் இந்த பாடல் வரிகள் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இதனை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார். இயற்றியவர் வந்து ஔவையார். கொஞ்சை வேந்தன் இது இயற்றப்பட்டது வந்து ஔவையாரால். ஸோ இது வந்து கொஞ்சை மலர் இருக்கலாம், கொஞ்சை வந்து ஒரு மலர் தான். ஸோ கொன்றை மலர் அதை வந்து விரும்பி அணியக்கூடிய சிவன், சிவ சிவபெருமான் இருக்கார்ல, அவருடைய புதல்வன். ஸோ இந்த கொன்றை வந்து ஒரு மலர் தான். இந்த மலரை விரும்பி அணியக்கூடிய சிவபெருமான் அவருடைய மகனான முருகனுக்கு தான் இந்த பாட்டு வந்து பாடியிருப்பாங்க. ஸோ பாட்டு வந்து முருகருக்கு பாடியிருப்பாங்க. பாடப்பட்டது வந்து யாரால் பார்த்தீங்கன்னா ஔவையார். கரெக்டாக பார்த்துக்கோங்க, திருக்குறள் கிடையாது. கொன்றை வேந்தன் ஔவையார் பாடிய ஒரு தமிழ் நீதி நூல், நீதி பாட்டுன்னு சொல்லலாம். அப்புறம் இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், உமணர் என்பவர் யார்? ஸோ பழங்காலத்தில் வந்து உமணர்னா யாருன்னு கேட்டிருக்காங்களா? ஸோ உமணர்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா கடைசி ஆப்ஷனில் உள்ள உப்பு வணிகம் செய்தவர். ஸோ பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா உப்பு வணிகம் செய்தவர் வந்து உமணர் அப்படின்னு சொல்கிறாங்க. உப்பு வணிகம்னா என்னது? ஊர் ஊராக போய் வந்து உப்பு வந்து விற்பாங்க. ஸோ நிறைய ஊருக்கு போய் அங்கே எல்லாமே உப்பை வந்து விற்கக்கூடியவர் தான் உமணர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உமணர் உப்பு ஒன்று போல் ஆரம்பிக்குதா? இங்கேயும் ஊ இங்கேயும் ஊ. அப்போ உமணர் உப்பு வணிகம் செய்பவர், உப்பு வியாபாரி. ஸோ ஃபோர்த் ஆப்ஷன் தான் சரியான விடை. அப்புறம் முப்பதாவது கொஸ்டின், பாணன் என்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பாணன் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இசைக்கலைஞர். ஸோ பாணன் அப்புறம் பாடினி இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இசைக்கலைஞர். அப்போ சங்க காலத்தில், அதாவது பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா பாணன் பாடினி இந்த ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இசைக்கலைஞர்னு சொல்லியிருக்காங்க. பாணன் பாடினி பாட்டு படிப்பாங்க. ஸோ இசைக்கலைஞர் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ பாணன் பாடினா இசைக்கலைஞர், பாணன் பாடினி பாட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க, இசைக்கலைஞர். செகண்ட் ஆப்ஷன் தான் சரியான விடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். அப்புறம் வந்து வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். Bye friends.